ஃப்ரெண்ட்ஸ், வெறும் பத்தாயிரம் முதலீட்டில் செய்யக்கூட செய்யக்கூடிய ஒரு பத்து விதமான தொழில்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்களும் வந்து ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு வந்து தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பத்து தொழில்களில் வந்து ஏதாவது ஒரு தொழிலை வெறும் பத்தாயிரரூபா முதலீட்டில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். நான் சொல்கிறது வந்து முதலீடு மட்டும் தான். நீங்கள் கடைன்னு வைக்கணுன்னா வந்து அதுக்கு தனியாக வந்து உங்களுக்கு காஸ்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு தொழில் வாய்ப்பாக இப்போ பார்க்கலாம். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தா உங்களுக்கு பத்தாயிரரூபா போதும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பிளான்ட் நர்சரி பிஸ்னஸ். இதுக்கு வந்து உங்களுக்கு இடம் தேவைப்படும். அந்த இடம் என்பது வந்து அந்த ரோடு பக்கத்தில் இருக்கிற போல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதாவது போகிற மக்கள் வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இது வந்து நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்குது. இந்த தொழிலை பற்றி கொஞ்சம் நாள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்கள் ஏரியாவில் வந்து எங்கே வந்து இதை ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணுறாங்க இந்த நர்சரி பிளான்ட்டை, இதை அதை நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா அந்த பூந்தொட்டிலாம் வாங்கிட்டு நீங்கள் பிளாஸ்டிக்கில் கூட வாங்கிக்கலாம், அல்லது வந்து அந்த இதில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்தா போல் நீங்கள் அந்த ஹோல்சேல் மார்க்கெட்லன்னு எவ்வளோ பொருள் தேவைப்படுதோ, நீங்கள் இப்போ பத்தாயிரரூபா முதலீடு பண்ணுறீங்கன்னா அது தகுந்தா போல் வந்து எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த பிளாஸ்டிக் பூந்தொட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்து அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ரேட்டு கம்மியில் உங்களுக்கு கிடைக்கும். மண் அந்த பூந்தொட்டியில் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் வாங்கி இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆக ஆக நீங்கள் வந்து உங்களுடைய அந்த இது உங்கள் ப்ராஃபிட்டை வந்து அதிகமாகும். ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு இதில் வந்து ப்ராஃபிட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிளாத் பிஸ்னஸ். அதாவது இந்த ஆண்கள் கிளாத்து, அப்புறம் குழந்தைகள் கிளாத்து, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கி அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த ஆண்கள் கிளாத்தோ சரி அல்லது வந்து குழந்தைகள் கிளாத்தோ சரி, அது வந்து ரேட்டு கம்மியில் உங்களுக்கு கிடைக்கும். அதிகம் வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்ய அவசியம் கிடையாது. பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலே போதுமானது. ஹோல்சேலில் மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இரநூறுபா ரேஞ்சில் கூட வந்து உங்களுக்கு அந்த என்னுடைய ப்ரைஸ் ரேட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூபா முதலீடு பண்ணி என்னென்ன மாதிரி தேவை இருக்குதோ அந்த மாதிரி குழந்தைகள், அப்புறம் வந்து இந்த ஆண்கள் துணியை நீங்கள் வாங்கிட்டு அதை சேல்ஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா இந்த ஷர்ட்டு, டீ ஷர்ட்டு, அப்புறம் வந்து குழந்தைகளுடைய அந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் லேடிஸுடைய அந்த நைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதனுடைய ப்ராஃபிட் மார்ஜின் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட்டு மார்ஜின் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல லாபம் இருக்குது இந்த தொழிலை.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மொபைல் அக்சசரிஸ் பிஸ்னஸ். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா முதலீடில் வந்து இதை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது இனி உங்களுக்கு தெரியும், இன்றைய காலகட்டத்தில் மொபைல் இல்லாத ஆட்களே கிடையாது, எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. ஸோ இந்த அக்சசரியை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணும்போது இதில் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இந்த ஏர்ஃபோனு, பவர் பேங்க்கு, அப்புறம் வந்து மொபைல் சார்ஜரு, ஹெட்ஃபோன், இப்படி வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து அந்த உங்கள் க உங்கள் கடையில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஹோல்சேல் மார்க்கெட்டில் வந்து குறைந்த விலையில் வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அது கூட வந்து இந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம். அப்புறம் வந்து நிறைய வந்து நிறைய இந்த ஜெராக்ஸ் கடை, ஜெராக்ஸை ஒன்று வச்சு அங்கே அதை கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து இன்கம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாகிட்டு போயிட்டே இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து மொபைல் வந்து ரிப்பேர் பண்ணி தர பண்ணி தரக்கூடிய அந்த செக்ஷனை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம் உங்கள் கடையிலேயே வந்து. ஸ்டார்டிங் லெவலில் வந்து இந்த அக்சசரிஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணாலே போதுமானது. பிஸ்னஸ் பிக்கப்பாக பிக்கப்பாக மொபைல் வந்து சர்வீஸ் பண்ணுற பண்ணி தரக்கூடிய அந்த இதை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வந்து இதில் லாபம் இருக்குது உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிளாஸ்டிக்கு பொருளை சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த தொழில். இந்த பிளாஸ்டிக் பொருள், அதாவது இந்த டிஃபன் பாக்ஸு, பிளாஸ்டிக்கில் வந்து என்னென்ன ஐட்டம் வருது அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும். அந்த வாட்டர் பாட்டிலு, இப்படி பிளாஸ்டிக்கில் என்னென்ன வருது எல்லாத்தையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். இது எல்லாம் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டில் உங்களுக்கு குறைவான விலையில் கிடைச்சிடும் உங்களுக்கு. இது இதில் வந்து லாபம் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் இதில் லாபம் இருக்குது உங்களுக்கு. அதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டேஸ் ஸ்டேஷ்னரி ஷாப் பிஸ்னஸ். அதாவது இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் குல பச ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்களுக்கு, அப்புறம் காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்கு, அப்போ ஆஃபி ஆஃபீஸுக்கு எல்லாருக்கும் வந்து தேவைப்படக்கூடிய அந்த பென்சில்ஸு, பேனா, நோட் புக்கு, இப்படி எல்லா ஐட்டத்தையும் நீங்கள் வந்து உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் நோட் புக்ஸ் எல்லாமே வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸில் லாப லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலன்னு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காய்கறி சேல்ஸ் பண்ணக்கூடிய அந்த தொழில். இதில் வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. எல்லா விதமான காய்கறிகளையும் நீங்கள் வந்து ஹோல்சேலாக வாங்கி உங்கள் கடையில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும். கத்திரிக்காய், அப்புறம் வந்து வெண்டைக்காய், அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணணும். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ரூபாயிலே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இதில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேன்னு ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லாண்ட்ரி ட்ரை கிளீனர் பிஸ்னஸ். அதாவது நீங்கள் வந்து இந்த லா லாண்ட்ரிக்கு போடக்கூடிய அந்த துணிகளை வாங்கி நீங்கள் வந்து அவங்களுக்கு லாண்ட்ரி பண்ணி கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் அங்கே வந்து இஸ்திரி அயன் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து அயன் பண்ணி கொடுத்தாலோ அல்லது வந்து வாஷ் பண்ணி கொடுத்தாலோ வந்து எப்படி பார்த்தாலோ முப்பதுலேன்னு ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு இதில் ப்ராஃபிட் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டீ கடை தொழில். அதாவது இந்த டீ கடையை வச்சு நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு தொழில். இதுலேயே லாபம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. டீ, காஃபி, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு பத்தாயிரரூபா முதலீட்டில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடை ரெண்ட்டு, கடை கடையுடைய அந்த அட்வான்ஸ் இல்லாமல் அது மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது நல்ல மார்க்கெட்டு ஏரியா உள்ள இடமா பார்க்கணும். அப்புறம் வந்து மக்கள் அதிகம் நடமாடுற இடமா பார்த்து போட்டு போட்டு போட்டிங்கன்னா இடத்து கடையை நல்ல ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது இந்த தொழிலில். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்க்ராப் பிஸ்னஸ். அதாவது இந்த ஸ்க்ராப் கடையை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து இதிலேயே நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த ஸ்டீலு, அலுமினியம், காப்பர் இது எல்லா எல்லாத்தையும் நீங்கள் வந்து உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ஸ்க்ராப் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட வாங்கி அதை நீங்கள் வந்து எங் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு நீங்கள் வந்து அதை சேல்ஸ் பண்ண போகிறீங்க. நிறைய அந்த ஸ்க்ராப் வந்து உங்கள் கடையில் வந்து சேர்ந்த பிறகு நீங்கள் வந்து அதை ஹோல்சேல் பார்ட்டிக்கு நீங்கள் நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நல்ல லாபம் இருக்குது. மெயினாக இதை வந்து உங்கள் ஏரியாவில் வேறு ஏதாவது ஸ்க்ராப் கடை இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். மே இதை வந்து யார் வந்து மொத்தமாக நம்ம உள்ள அந்த ஸ்க்ராப்பை வாங்குறாங்க அப்படியே அதையே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பிஸ்னஸில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் உங்கள் வீட்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த சாப்பிடக்கூடிய அந்த பொருட்களை வந்து நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு இந்த பிரியாணி, பர்கரு, அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். எதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக சமைக்க தெரியுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். இது கூட இந்த பிஸ்னஸ் செய்வதற்கு நீங்கள் இந்த ஜொமேட்டோ, ஜுக்கி, ஸ்விக்கி இந்த மாதிரி இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நீங்கள் இணைஞ்சு நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை வந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த பொருளை வந்து நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலாம். இதனுடைய நாலேஜ் ஃபுல்லாக வேணும்னா உங்களுக்கு யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ இருக்குது, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் இதில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பத்து விதமான பிஸ்னஸ் ஐடியாவை பார்த்தோம். இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸுடைய நாலேஜை தெரிஞ்சுட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, அந்த தொழிலை நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.